Uh, we have been looking at uh, King Asa, இல்லையா? யூத uh, பாரம்பரியத்திலே யூத கோத்திரத்திலே வந்த ஆசா ராஜாவை பற்றி நாம் பார்த்தோம். அவனுடைய வாழ்க்கையில நாம கடைசியில பார்த்த பொழுது பெரிய ஒரு ஃபெயிலியரை நாங்கள் அங்கே பார்க்கக்கூடியதாக இருந்தது இல்லையா? ஆசா ராஜாவுடைய வாழ்க்கையிலே ஆரம்பம் நன்றாக இருந்தது. ஆனால் பிறகு பிறகு பார்க்கிற பொழுது அவன் தோல்வி அடைந்தவனாக நாங்கள் அங்கே காண் காணக்கூடியதாக இருந்தது. அப்போ அதிலிருந்து நமக்கு என்ன தேவன் வெளிப்படுத்துகிறார் என்று சொன்னால், ஆம், ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவுக்கு பிறகுதான் நம்முடைய வாழ்க்கையிலே நமக்கு வெற்றி. ஏனென்றால் அவர்தாமே நமக்கு வாழ்க்கையிலே வெற்றியை சம்பாதித்து கொடுப்பதற்காக இந்த பூமிக்கு இறங்கி வந்த ஆண்டவராக காணப்படுகின்றார். So maybe King Asa had lots of defeats and failures in his life, but not the children of God today. And the children of God who lives live in the New Testament time. புதிய ஏற்பாட்டு காலத்தில், அதாவது ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவுக்கு பிறகு வாழ்ந்தவர்கள் அல்லது வாழ்ந்து கொண்டிருப்பவர்கள், வாழப் போகிறவர்கள் எல்லாருக்குமே ஒரு வித்தியாசமான வாழ்க்கை அங்கே வாக்கு பண்ணப்பட்டிருக்கிறதை நாங்கள் பார்க்கின்றோம். அப்போ நாங்கள் பார்க்கிறோம், இந்த யூத கோத்திரத்திலே வந்த எல்லாரும் ஒருவேளை அங்கே பலவீனர்களாகவும் தோற்று போனவர்களாகவும் குறை உள்ளவர்களாகவும் காணப்பட்டிருக்கலாம். ஆனால் அந்த யூத கோத்திரத்திலே வந்த ஒரு சிங்கம் ஒருவர் இருந்தார் இல்லையா? There was a lion of Judah in the tribe of Judah, right? Who was that? That was the Lord Jesus Christ, இல்லையா? அதனால தான் பாருங்க, இந்த Judah வை பற்றி நாம் படித்த பொழுது Judah வை குறித்து ஆதியாகமம் நாற்பத்தி ஒன்பதாம் அதிகாரத்திலே தீர்க்க தரிசனமாக சில காரியங்கள் சொல்லப்பட்டது இல்லையா? அவனுடைய தகப்பனாகிய யாக்கோபு தன்னுடைய மக்களை ஆசீர்வதிக்கின்ற பொழுது Judah வை ஆசீர்வதிக்கும் பொழுது சொன்னான், Judah வே நீ பால சிங்கம் என்று சொல்லி அவன் ஆசீர்வதித்தான் Judah வே இல்லையா? அப்ப நாங்கள் பார்க்கிறோம், அந்த யூதா பாலசிங்கம் என்கிற காரியம் ஒருவேளை அவனுடைய பரம்பரையிலே வந்த பாரம்பரியத்திலே வந்த அல்லது கோத்திரத்திலே வந்த அநேகம் பேருக்கு அது பொருந்தவில்லை. ஆனால் நிச்சயமாக ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவுக்கு அது பொருந்தக்கூடியதாக இருந்தது. ஏனென்றால் வெளிப்படுத்தின விசேஷத்திலே அது நமக்கு வாக்கு பண்ணப்பட்டிருக்கிறது. அவர் யார்? அவர் யூத கோத்திரத்து சிங்கம் என்று சொல்லி ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை பற்றி நமக்கு சொல்லப்பட்டிருக்கிறது. அப்போ பாருங்க, அவருக்கு முன்னாக இந்த உலகத்திலே வாழ்ந்து வந்த மக்களுடைய நம்பிக்கை எப்படியோ நமக்கு தெரியாது. ஆனால் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சம்பாதித்த நம்முடைய ரத்தத்தினாலே சம்பாதித்த மக்களாகிய நாம் ஒவ்வொருவரும் அந்த ஆசீர்வாதத்துக்கு உரியவர்களாக இன்றைக்கு நாங்கள் காணப்படுகின்றோம். அதை நான் நினைக்கிறேன் வெளிப்படுத்தும் விசேஷம் ஐந்தாம் அதிகாரத்திலே நாங்கள் அங்கே பார்க்கக்கூடியதாக இருந்தது. இந்த யூத ராஜசிங்கத்தை நமக்கு அறிமுகப்படுத்துவதற்கு முன்பதாக அங்கே ஒரு காரியம் சொல்லப்பட்டது. ஐந்து ஐந்து, Revelation chapter five verse five, right? ஞாபகம் இருக்க தெரியல. இதை நான் Judah வை பற்றி நான் படிக்க ஆரம்பித்த பொழுது முதல் காரியமாக இதைத்தான் நான் உங்களுக்கு சொன்னேன், ரைட்? ஏனென்றால் அதில் இப்படி தான் சொல்லப்பட்டிருக்கிறது. அப்பொழுது மூப்பர்களில் ஒருவன் என்னை நோக்கி என்ன சொன்னான்? நீ அழ வேண்டாம், நீ அழ வேண்டாம். ஏன் தெரியுமா அழ வேண்டாம்? இதோ Judah கோத்திரத்து சிங்கமும் தாவீதின் வேருமானவர் புஸ்தகத்தை திறக்கவும் அதன் ஏழு முத்திரைகளை உடைக்கவும் ஜெயம் கொண்டிருக்கிறார் என்று சொன்னான். ஜெயம் கொண்டிருக்கிறார். யூத கோத்திர சிங்கம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து ஜெயம் கொண்ட தேவன், ரைட்? அவர் வெற்றி பெற்ற தேவன், எல்லாவற்றையும் வெற்றி பெற்றார். உலகத்தில் இருக்கிற சகல காரியங்களையும் அவர் மேற்கொண்டார், வெற்றி பெற்றார் என்று சொல்லி நாங்கள் பார்க்கின்றோம். அப்ப ஆகவே ஆண்டவர் இயேசு கிறிஸ்து நமக்காக அந்த வெற்றியை சம்பாதித்ததினாலே அவரை விசுவாசிக்கிற நம் ஒவ்வொருவருக்கும் அந்த வெற்றி இன்றைக்கு உண்டு, அந்த ஜெயம் நமக்கு உண்டு. அது மாத்திரமல்ல, நாமும் நான் சொன்னேன் உங்களுக்கு எப்படியாக சிங்க குட்டிகளாக நாங்கள் காணப்படுகின்றோம். It is the lion of Judah, right? We become the young lions, right? நாங்க சிங்க குட்டிகளாக கருதப்படுகிறோம் என்று சொல்லி நாங்கள் பார்த்தோம். ஓகே, அப்ப ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவில் அது நிறைவேறினபடினாலே இப்ப ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவுக்கு பிறகு இந்த உலகத்திலே காணப்பட்ட ஒரு மனிதனை குறித்து இன்றைக்கு நாங்கள் பார்க்க போகிறோம். ஏனென்று சொன்னால், அதாவது வித்தியாசத்தை நாம் பார்க்க போகிறோம். இயேசு கிறிஸ்துவுக்கு முன்னதாக காணப்பட்ட காரியத்துக்கும் அவருக்கு பின்னாலே காணப்படுற காரியத்துக்கும் எவ்வளவு வித்தியாசம் உண்டு நாங்கள் பார்க்க போறோம். But I am also going to connect that to the Lord's favour, the man of the Lord's favour as well, right? That is our main theme, இல்லையா? எங்களோட பிரதானமான தலைப்பு என்னன்னு சொன்னால், நாங்கள் எல்லாரும் தேவனுடைய அனுக்கிரகம் பெற்ற மக்கள். ஆகவே நாம் நம்முடைய வாழ்க்கையிலே நிறைவோடு வாழ்ந்திருக்கலாம், அந்த பரிபூர்ண ஜீவனை உடையவர்களாய் காணப்படலாம். நாம் தோற்று போக வேண்டிய அவசியம் இல்லை. வெற்றி ஜீவியம் நமக்கு வாக்கு பண்ணப்பட்டிருக்கிறது சொல்லி நாங்கள் பார்க்கின்றோம். ஆகவே அது சம்பந்தமாக ஒரு மனுஷனை இப்பொழுது நான் பார்க்க போறோம். Okay, he is a great man of God. You know, he is found in the New Testament time. But the wonderful thing about this man is that in the beginning he was not a believer. ஆரம்பத்திலே ஒரு அவிசுவாசியாய் காணப்பட்ட ஒரு மனிதன் தான் இந்த நான் சொல்ல போகிற இந்த மனிதன். ஆகவே தேவனுடைய அனுக்கிரகம் இல்லாமல் இந்த மனிதன் தேவனுடைய மனிதனாக மாறி இருக்க முடியாது, இல்லையா? பாருங்க, ஆண்டவரை இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டு அவர் மூலமாக நாம் வாழுகிற பொழுது மட்டும்தான் நாம் ஒரு நிறைவான வாழ்வை வாழலாம். அது மாத்திரமல்ல, அவர்களுக்கு தான் ஜீவனே உண்டு என்று சொல்லி நாங்கள் பார்க்கிறோம், இல்லையா? மற்றவர்கள் ஆக்கினை தீர்ப்பு படுவார்கள் என்று சொல்லி நமக்கு சொல்லப்பட்டிருக்கு. They are already condemned, right? So The Lord Jesus came to give us life and life eternal என்று சொல்லி நாங்கள் பார்க்கிறோம். அப்ப இந்த மனுஷன் ஆரம்பத்திலே அவிசுவாசம் இருந்தான் சொல்லி அங்கே தெளிவாக சொல்லப்பட்டிருக்கிறது. ஓகே, யோவான் ஏழாம் அதிகாரம் ஐந்தாம் வசனத்திலே அதை நாம் பார்க்கலாம். John chapter seven verse five. And here where you see that man is an unbeliever. So I want you to read that first, that portion, and then I will tell you who that man is, right? Okay. யோவான் ஏழாம் அதிகாரம் ஐந்தாம் வசனம். ம் ம் ஆமென். அதுல அவர்கள் எல்லாம் என்ன செய்தார்களாம்? அவருடைய சகோதரர்கள் கூட அவரை விசுவாசிக்கவில்லை என்ற அந்த காரியத்தை நீங்கள் பார்க்கும்படியாக உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். Even the brothers of the Lord Jesus Christ did not believe him. Now you may you may wonder who are these brothers for Jesus, right? இயேசுடைய சகோதரர் என்று சொல்லப்படுற இவர்கள் யார்? இயேசுக்கு சகோதரர் இருந்தார்களா என்று சொல்லி நாம் யோசிப்போம். நிச்சயமாக இருந்தார்கள். ஏன்னா மரியாளுக்கும் யோசேப்புக்கும் பிறந்தவர்கள் அங்கே நிறைய பேர் இருந்தார்கள், right? But Jesus was not born to the earthly father who was called Joseph. இல்லையா? அது உங்களுக்கு தெரியும் நான் நினைக்கிறேன். உலக தகப்பனாகிய யோசேப்புக்கு பிறந்தவர் அல்ல நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. அவர் வளர்ப்பு தகப்பன் மாத்திரம்தான், இல்லையா? ஆகவே பரிசுத்த ஆவியினாலே அவர் உற்பத்தியாகி, right? He was born of the Holy Spirit என்று சொல்லி நாங்கள் பார்க்கிறோம். ஆண்டவர் இயேசு கிறிஸ்து பிறக்கிற பொழுது அவர் பரிசுத்த ஆவியினாலே கன்னி மரியாளுடைய வயிற்றிலே பிறந்தார். ஆனால் இந்த சகோதரர்கள் எல்லாரும் மரியாளுக்கும் யோசேப்புக்கும் பிறந்த பயாலஜிக்கல் சில்ட்ரன். அவர்கள் அவங்க ரெண்டு பேருடைய இணைப்பினாலே பிறந்தவர்கள். அப்ப இவர்களுக்கும் இயேசுக்கு வித்தியாசம் இருந்தது. ஆனாலும் கூட ஆண்டவர் இயேசு கிறிஸ்து அவர்களை அப்படியாக பார்க்கவில்லை. அவர்களையும் தன்னுடைய சகோதரர்கள் என்று சொல்லி அழைக்க அவர் வெட்கப்படவில்லை. அவர் சொல்லவே இல்லை, ஆ நான் பரத்திலிருந்து வந்தவன், ஆகவே நீங்களெல்லாம் சும்மா இந்த உலக தகப்பனமா இருக்க உலக தகப்பனுக்கு பெற்ற பிறந்த பிள்ளைகள் தானே என்று சொல்லி அவர்களை ஏளனமாக அவர் எண்ணவில்லை. பாருங்க, இதுல தான் நாங்க ஆண்டவர் இயேசுனுடைய அன்பை நாங்கள் பார்க்கிறோம். This is the kind of Jesus whom we have today. அவர் வந்து எல்லா நேரத்திலும் நம்மை நேசிக்கிறவராக இருக்கிறார். நம்முடைய எந்த நிலைமையிலே நம்மை ஏற்றுக்கொண்டு நம்மை நேசிக்கக்கூடிய ஒரே ஒரு நண்பன் இந்த ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து மாத்திரம்தான் என்று சொல்லி நாங்கள் பார்க்கிறோம். ஓகே, அப்போ அவருடைய சகோதரர்கள் சொல்லி நாங்கள் வாசிச்சோம். Now who are the brothers now? Matthew chapter thirteen verse fifty-five. யார் இந்த சகோதரர்கள் என்று சொல்லி இப்போ மத்தேயு பதிமூன்று ஐம்பத்தி ஐந்தில் நாங்கள் பார்க்க போகிறோம். மத்தேயு பதிமூன்று ஐம்பத்தி ஐந்து, Matthew chapter thirteen verse fifty-five. Hallelujah, hallelujah. Okay, so there we can see the names of the brothers of the Lord Jesus Christ. Okay, இயேசுவுடைய சகோதரருடைய பெயர்களை அங்க நீங்க பார்க்கறீங்க. இப்ப அதுல எல்லாரையும் நாங்கள் பார்க்க போகிறது இல்லை. என்ன பொறுத்தவரை அங்க அத்தனை பேருமே The people of the Lord's favour, தேவனுடைய அனுக்கிரகம் பெற்ற மக்கள். ஏன்னா அவங்களோட பேராவது வேதத்துல வந்திருக்குது இல்லையா? ரைட். அப்ப அதுல முக்கியமாக, மிக முக்கியமாக நாங்க பார்க்க போற மனுஷன் யாருன்னு சொன்னால் யாக்கோபு என்ற பெயரையுடைய அந்த மனிதன், இயேசுடைய சகோதரனாகிய யாக்கோபு. Okay, now if you go and see the list of the disciples, uh, the names of the disciples, there you find up at least two Jacobs, right? Or two James. You know, in the New Testament time, they don't call Jacob, right? யாக்கோபுவை புதிய ஏற்பாட்டு காலத்தில் யாக்கோபு என்று சொல்வதில்லை. I mean, I'm talking about the English Bible, okay? English Bible பார்த்தீங்கன்னு சொன்னா அந்த ஜேக்கப் என்ற பேர் அங்க இருக்காது. ஜேக்கப் என்ற பேருக்கு பெயராக James என்று அங்கே போடப்பட்டிருக்கும்.